பத்து யோஜனை தூரமுடையதாகவும் இருக்கு. இதுக்கு அடுத்து ரெண்டாவது பிராகாரமாக இருக்கக்கூடியது பத்மராக கற்களாக உருவாக்கப்பட்ட பத்மராக பிரகாரம். இதுவும் பத்து யோஜனை தூரம் நீளம் கொண்டதாகவும் இந்த பிராகாரத்தில் அறுபத்தி நாலு கலைகள், நம்ம சொல்ல அறுபத்தி நாலு கலைகளும் தேவி ரூபமாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய பிராகாரமாக இருக்கக்கூடியதான் இது ரெண்டாவது பத்மராக பிரகாரம். இதுக்கு அடுத்து இந்த பிரகாரத்தை தாண்டினோன்னா அடுத்ததாக இருக்கக்கூடியது கோமேதக பிராகாரம். அதாவது செம்பருத்தி பூ நிறம் கொண்ட பிராகாரம். செடி கொடி மரங்கள் எல்லாமே அந்த சிவந்த ஒரு நிலையாகவும் பத்து யோஜனை நீளமுடையதாகவும் முப்பத்தி ரெண்டு தேவிகளால் இந்த பிராகாரம் காக்கப்படுவதாகவும் உள்ளது. இதுக்கடுத்து நாலாவதாக இருக்கக்கூடியது வஜ்ர பிராகாரம். பத்து யோஜனை நீளமாகவும் இருக்கக்கூடியது. வெளிர் வெளிர் நிறம், ஒரு மாதிரி வெளித்த கடலும் வெள்ளையிலே ஓரளவுக்கு நல்ல வெளிராக இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தில் இந்த பிராகாரம் இருக்கும். அடுத்து ஐந்தாக இருக்கக்கூடியது வைடூரிய பிராகாரம். பத்து யோஜனை உயரம் கொண்டதாக இருக்கக்கூடிய இந்த ஐந்தாவது பிராகாரத்தையும் தாண்டி இந்திர இந்திரநீலா பிராகாரம், லைட் ப்ளூ இளநீலம் இந்திரநீல பிராகாரம் ஆறாவது பிராகாரமாக இந்த பிராகாரமும் பத்து யோஜனை தூரம் உடையதாகவும் இதை கடந்து ஏழாவதாக பிராகாரம்.